Hello friends, நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய கட்சிகளான அதிமுக மற்றும் திமுக இவங்க இரண்டு பேருமே தங்களோட கூட்டணியை வந்து வலுவாக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் வந்து இருக்காங்க. ஏற்கனவே திமுக பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து 10 தொகுதிகள் ஒதுக்கியிருக்காங்க. மற்ற எந்த கட்சிகளுக்குமே வந்து இன்னும் முழுவதுமான விவரம் வந்து வெளிப்படலை. ஆனால் அவங்களோட கூட்டணியில பார்த்தீங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து இருக்காங்க, மதிமுக இருக்காங்க, அதே போல கொங்கு நாடு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து இருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா ஐஜேகே வந்து இணைய போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுல அந்த கட்சியோட தலைவரான பாரிவேந்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து கண்டிப்பா வந்து ஒரு அரசியல் மாற்றம் வந்து தேவை, அதை வந்து ஸ்டாலினை வச்சுதான் நம்ம வந்து ஏற்பாடு செய்ய முடியும், அதனாலதான் நான் வந்து ஸ்டாலின் கூட கூட்டணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐஜேகே வந்து கூட்டணி வச்சது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி இந்த இரண்டு தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதி வந்து ஒதுக்கும் அப்படின்னு வந்து தகவல் வெளிவந்திருக்கு. அதே போல அதிமுக பாத்தீங்க அப்படின்னா பாஜக, பாமக இந்த கட்சிகள்லாம் வந்து கூட்டணியில வந்து சேர்றது வந்து உறுதியாகிடுச்சு. அது மட்டும் இல்லாம தேமுதிக கூடவும் அவங்க வந்து கூட்டணியில நிறைய போறதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான ஒப்பந்தம் வந்து விரைவிலேயே கையெழுத்திடப்பட போவதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. தற்போது பாத்தீங்க அப்படின்னா புதிய தமிழகம் கட்சி வந்து அதிமுக கிட்ட வந்து இணையறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வரப்போற நாடாளுமன்ற தேர்தல் எலெக்ஷன் மட்டும் இல்லாம 21 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலையே வந்து நாங்க வந்து அதிமுகவுக்கு முழு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிய தமிழகம் கட்சியோட தலைவரான கிருஷ்ணசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல அதிமுகவோட கூட்டணி வச்சு ஒரு வெற்றி கூட்டணியில வந்து இணைஞ்சிருக்கோம். நாங்க வந்து இதுல ஒரு தொகுதியில வந்து போட்டியிடுவோம், வழக்கம் போல நாங்க வந்து தனி சின்னம் பெற்றுக்கொண்டு அதுலதான் நாங்க போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தமாக கட்சி வந்து முதல் முதலா திமுக கூட வந்து கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை வந்து ஏற்படுத்தினாங்க. ஆனா திமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சி தலைவரான ராகுல் வந்து கூட்டணி வைக்க கூடாது அப்படின்னு அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் அதனால திமுக வந்து அந்த பேச்சுவார்த்தையில வந்து கைவிட்டுட்டாங்க அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து ஜி.கே. வாசன் என்ன பண்ணாங்க அப்படின்னா அதிமுக கூட வந்து இணையறதுக்கான முயற்சிகளை வந்து மேற்கொண்டிருக்காரு. அவர் வந்து அதிமுக கிட்ட 2 மக்களவை தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை தொகுதிகளும் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க இதெல்லாம் முடியாது, ஒரு தொகுதி மட்டும் தரோம், அதுவும் உங்களுக்கு பிடிச்ச மயிலாடுதுறையே தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். இதனால ஜி.கே. வாசன் வந்து இந்த ஒப்பந்தத்துக்கு வந்து சரின்னு சொல்லியிருக்காரு. தற்போது வந்து செய்திகளின்படி திமுக ஐஜேகே வந்து இணையறதாகவும் அதிமுக வந்து புதிய தமிழகம் மற்றும் தமாக அந்த இரண்டு கட்சிகள் வந்து இணையறதாகவும் வந்து தகவல் வந்து வெளிவந்திருக்கு. இதுக்கான ஒப்பந்தம் வந்து விரைவிலேயே கையெழுத்திடப்பட போவதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.